வாங்க இன்றைக்கி உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது மாதிரி வச்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். முதல்ல இப்போ இது செய்கிறது எல்லாமே வதக்கி அரைக்கிறதுக்காக செய்ய போகிறோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 1/4 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோங்க. அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது 1/4 கிலோங்கிறது 300 கிராம் வெங்காயமே வருங்க. நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி வந்து ஒரு 6 தக்காளி எடுத்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. அதை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இந்த ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்குங்க. இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 3 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், அப்போ அதே 3 ஸ்பூன் அளவுக்கு கறி மசால் தூள் எடுத்துக்கோங்க. இது சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா தெரியும், கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கலந்துருச்சு. இந்த அளவுக்கு பெரட்டி விட்டதுக்கப்புறமா இப்போ அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கோங்க. அதை சேர்த்திக்கலாம். இது கொஞ்சம் பெரிய மூடியாகவே இருந்ததுங்க தேங்காய். இப்போ உங்களுக்கு எப்படி சொன்னால் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் இருக்கும். அதை போட்டு இதையும் நல்லா அந்த பச்சை வாசம் போக நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் பாத்திரத்தில் ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். சேர்த்திக்கிட்டு 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து இது நல்லா பொரியட்டுங்க. எனது வந்து சின்ன ஸ்பூன் தாங்க ஆயிலுக்கு, அதனால் நான் 6 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணும்னு பார்த்து சேர்த்திக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இது நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பொடியை, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதுவும் நல்லா பச்சை வாசம் போக வதங்கி வரட்டும். நல்லா வதங்கிட்டு வந்துருச்சு. இப்போ வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கோங்க. அதை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதையும் நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாங்க. கரம் மசாலா சேர்த்தும் போது நல்லா வாசமாக இருக்குங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டாக சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாங்க. இந்த பாத்திரத்தில் இருக்கிறத இது பண்ணுறதுக்காக கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். இதை நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம வந்து கலந்ததுக்கப்புறமா தண்ணி கூட குறைய வேணுங்கிறது செலவு சேர்த்திக்கலாம். இப்போ முதல்ல கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
நல்லா கலந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நல்லா கொதித்து வரும்போது குழம்பு சுண்டிடும். அதனால் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ நல்லா கொதி வருதுங்க. இந்த குழம்பு வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கொதித்து வருது. இந்த மாதிரி டைமில் தாங்க நம்ம வந்து அடுப்பை சிம் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கொதித்து வருது. அடுப்பை கம்மி பண்ணிக்கலாம். கம்மி பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து 10 முட்டை எடுத்துருக்கோங்க. இது 10 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாராளமாக இருக்குங்க குழம்பு. இப்போ வந்து ஒவ்வொரு முட்டையை வந்து நம்ம கப்பில் உடச்சி ஊற்றி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு முட்டை ஓடெல்லாம் விழுகாமல் இருக்கும். இப்போ ஒவ்வொரு பக்கமாக முட்டையை ஊற்றிக்கலாங்க. ஏன்னா நம்ம எல்லா முட்டையும் ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது. அதனால் தள்ளி தள்ளி ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு முட்டையை உடச்சி ஒவ்வொரு பக்கமாக ஊற்றிக்கலாங்க. இதே மாதிரி 10 முட்டையை உடச்சி நல்லா தள்ளி தள்ளி ஊற்றி விட்டுக்கலாங்க. அதுக்கு தான் நான் அகலமான பாத்திரமாக எடுத்திருக்கேன். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டி வராதுங்க. எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சுங்க. அப்புறம் மூடி போட்டுக்கலாம். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். வேகமாக இருந்தால் முட்டை வந்து பிரிஞ்சு போயிடும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், குழம்பு கொஞ்சம் சுண்டி இருக்குது. இப்போ அந்த முட்டையும் வந்து இப்போ தான் மேலே எலும்பி வந்திருக்குங்க. எப்பவுமே கரண்டி போட்டு ஒட்டுக்கா கலரக்கூடாது, சும்மா இப்படி நகர்த்தி விடுங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு திரும்ப மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அடுப்பு வந்து முட்டை ஊற்றுனதுக்கப்புறம் சிம்லேயே தாங்க இருக்கணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், முன்னை விட இப்போ இன்னும் நல்லா வெந்து வந்திருக்குங்க. கரண்டி போட்டு ரொம்ப இது பண்ணிடக்கூடாது, நல்லா சைடில் இருந்து எடுத்து விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், முட்டையெல்லாம் நல்லா உருண்டு உருண்டு வந்திருக்கு பாருங்கள். பார்த்திங்கன்னா தெரியும், கொஞ்சம் அப்படியே நகர்த்தி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த மாதிரி வச்சு பாருங்கள் குழம்பு. இது சப்பாத்தி, தோசை, இட்லி சாப்பாட்டுக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். தூவிட்டு அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, உடச்சி ஊத்திய முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நிறைய பேர்த்துக்கு வைக்க முடியல, நிறைய பேர்த்துக்காக சமைக்கும்போது இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.